விருத்தாச்சலம் அருகே தனியார் வாட்டர் பிளான்ட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. cuddalore மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மூ அகரம் கிராமத்தில் ஆதி திராவிடர் மற்றும் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியில் நீண்ட காலமாகவே குடிநீர் தட்டுப்பாடு இருந்து வருவதாகவும், இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு முறையிட்டும் குடிநீர் பிரச்சினை தீரவில்லை எனவும், மேலும் தற்காலிகமாக அப்பகுதியில் வழங்கப்பட்டு வந்த குடிநீரும் வரவில்லை எனவும், வாரம் ஒருமுறை மட்டுமே லாரி மூலம் குடிநீர் கிடைப்பதாகவும், அப்பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு அதிக அளவு உள்ளதாகவும், இந்த சூழ்நிலையில் தங்கள் குடியிருக்கும் அருகிலேயே தனியார் வாட்டர் பிளான்ட் தொடங்க சுமார் ஆயிரம் அடி ஆழத்திற்கும் குழாய் கிணறு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த வாட்டர் பிளான்ட் செயல்பட தொடங்கினால் எங்கள் பகுதியில் குடிநீர் மட்டும் அகல பாலாத்திற்கு சென்றுவிடும் எனவும், இதனால் தங்கள் பகுதியில் தேவையான குடிநீரின்றி மக்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்று அப்பகுதி கிராம மக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பின்னர் கோட்டாட்சியர் சையத் ஹே முகமது அவர்களிடம் மனு அளித்தனர்.
கொடுத்துட்றேன். ஒன்று வீடியோ யூஸ் பண்ணி கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன், நீங்கள் பாருங்கள்.
ஆமா ஆமா.
ஏன்னு கேட்டால் சார், இப்போ என்ன ஒரு இஷ்யூனா, இதில் வந்து அந்த வாட்டர் பிளான்ட் மட்டும் இஷ்யூ கிடையாது. இதில் வந்து அவங்க ஊருக்கு தண்ணி கிடையாது, இந்த மக்களுக்கு யாருக்கும். இவங்களுக்கு வந்து லாரியில் தண்ணி வருது. லாரியில் வந்து எத்தனை மணி நேரமாக வருது ஒரு நாளைக்கு?
லாரியில ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருது.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை சார் வருது தண்ணி.
நாளைக்கு
அந்த தண்ணியை சுகாதாரத்தோடு வர்றதில்ல. பாசி ஏதாவது அண்டி பூச்சி தூய்மையற்ற தண்ணி.
தூய்மையற்ற தண்ணி தான் வருது.